பெயர் மூர்த்தி, என் மனைவியின் பெயர் சுந்தரி. நான் பெரிய பணக்காரர். நிறைய கம்பெனியை சொந்தமாக வைத்து நடத்தி வருகிறேன். அதில் பணிபுரிய ஒரு லட்சம் வேலையாட்கள் உண்டு. அவ்வளவு பெரிய பணக்காரன் நான். ஆனால் நான் என் மனைவியை திருமணம் செய்வதற்கு முன்னால் இன்னொருவரிடம் கை கட்டி தான் சம்பளம் வாங்கி வந்தேன். சுந்தரியை திருமணம் செய்த நேரமோ என்னதோ முதலில் அவள் நகையை அடகு வைத்து ஒரு சிறு தொழில் தொடங்கினேன். அதன் பிறகு எனக்கு வெற்றி மேல் வெற்றி தான். நான் இப்போது பெரிய பணக்காரன் ஆனதற்கு என் மனைவியின் அதிர்ஷ்டம்தான் காரணம் என்று நான் இப்பொழுதும் நம்பிக்கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு மகனும் மகளும் உண்டு. கமல் மூத்தவன், கமலி இளையவள். இரு பிள்ளையையும் நான் கஷ்டம் என்ன என்று தெரியாமல் வளர்த்து விட்டேன். ஆனால் என் பெண்ணோ மிகவும் ஒழுக்கத்துடன் வாழ்ந்து வந்தாள். அதற்கு எதிர்மாறா என் பையன் அனைத்து கெட்ட பழக்கம் அவனிடம் உண்டு. போதை, பெண்கள் சகவாசம் என்று அவனிடம் இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. இவனுடைய இந்த நிலை என்று மாறுமோ என்று நாங்கள் தினம் தினம் அழாத நாட்கள் கிடையாது. இந்த நேரத்தில் தான் என் மகளின் தோழி ஜெயந்தி ஒரு நாள் என் வீட்டிற்கு வந்தாள். அந்த பெண்ணை பார்த்தால் நல்ல பெண் போல இருக்கிறது. கமலுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கலாம் என்று நானும் என் மனைவியும் முடிவு எடுத்தோம். ஆனால் என் மகள் கமலியோ இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் என்று பிடிவாதமாய் இருந்தாள். நாங்கள் எப்படியோ ஜெயந்தி வீட்டில் போய் பேசினோம். அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் உண்டு. மிகவும் ஏழ்மையான குடும்பத்து பெண். கஷ்டப்பட்டுதான் அவளை படிக்க வைத்தனர். நானும் சுந்தரியும் அவர்களிடம் கமலை பற்றி அனைத்து உண்மையையும் சொன்னோம். உங்கள் மகளால் என் மகனை மாற்ற முடியும், அவனுக்கு உங்கள் பெண்ணை திருமணம் செய்து தாருங்கள் என்று கேட்டோம். ஆனால் ஜெயந்தியின் அம்மாவோ இதற்கு சம்மதம் சொல்லவில்லை. இது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த ஜெயந்தியோ நான் உங்கள் மகனை மாற்றுகிறேன் என்று திருமணத்திற்கு சம்மதித்தாள். ஆனால் கமலுக்கு ஜெயந்தியை பிடிக்கவில்லை. எங்கள் மிரட்டுதலுக்கு பயந்து போய் கமல் ஜெயந்தி திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த அன்றே கமலும் ஜெயந்தியும் எதிரும் புதிருமாய் இருந்தனர். திருமணத்தன்று இரவு கமல் குடிப்பதற்கு நிறைய பாட்டில்களை வாங்கி ரூமில் வைத்திருந்தான். அறைக்கு சென்று ஜெயந்தி இதை பார்த்துவிட்டு அனைத்து மது பாட்டில்களையும் வெளியே கொண்டு போய் உடைத்தாள். இதை பார்த்த கமலோ ஜெயந்தி சண்டை போட்டான். உடனே ஜெயந்தி, இவ்வளவு நாள் தனியாய் நீங்கள் இருந்தீங்க, ஆனால் இப்போது நான் உங்களுக்கு மனைவியாய் இருக்கிறேன். இனி வீட்டில் மது பாட்டில்களை கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் இதே நிலைமைதான் என்று கடும் கோபத்துடன் ஜெயந்தி சொல்லிவிட்டாள். உடனே கமலோ ஆத்திரத்தில் ஜெயந்தி அடிக்க போனான். உடனே அவளை இந்த கை ஓங்குகிறது, காலை தூக்கி சவுட்டுகிறது, இதெல்லாம் என்கிட்ட காட்டினால் கை காலை முறித்து போடுவேன் என்று சொல்லிவிட்டு ஜெயந்தி ரூமுக்கு சென்று விட்டாள். அதன் பிறகு கமல் வீட்டுக்குள் வந்து குடிப்பதை தடுத்து விட்டார். வெளியில் போய் குடித்து விட்டு தள்ளாடி தள்ளாடி காரை ஓட்டி கொண்டு வருவான். அதுக்கும் ஜெயந்தி ஒரு செக் வைத்தாள். குடித்தால் இனி வண்டியை எடுத்து ஓட்டக்கூடாது என்று வண்டி சாவி அனைத்தையும் எடுத்து தன்னிடம் வைத்திருந்தாள். ஜெயந்தி எங்களுக்கும் மிகவும் சந்தோஷமாய் இருந்தது. என் மருமகளின் செயலை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டோம். அதன் பிறகு கமல் நடந்து போய் குடிக்க ஆரம்பித்தான். எப்போதாவது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவான். இரவு பத்து மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்தால் கேட் திறக்க கூடாது என்று என் மருமகள் கண்டிப்புடன் வாட்ச்மேன் கிட்ட சொல்லிவிட்டாள். கமல் இரவு நிறைய நாள் லேட்டாகி வீட்டுக்கு வருவான். வந்து வெளியில் மழையில் நனைந்து கொண்டு இருப்பான். ஆனா எங்களுக்கு என் மகனை நினைத்தால் அப்போது அழுகையாய் வரும். இருந்தாலும் என் மகனை திருத்ததானே என் மருமகள் இது எல்லாம் செய்கிறாள் என்று நாங்கள் அப்படியே விட்டு விட்டோம். என் மருமகள் எவ்வளவு முயன்று கமலை திருத்த முடியவில்லை. கடைசியா ஜெயந்தி எங்களிடம் நேரடியாக சொல்லிவிட்டால் உங்கள் மகனை திருத்த இனி ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது என்றாள். உடனே நானோ என்னம்மா அது, அதை சொல்லு என்று சொன்னேன். அதற்கு அவளோ நீங்கள் உங்கள் பையனுக்கு காசு கொடுக்காமல் இருந்தாலே எல்லாம் சரியாயிடும் என்றாள். உங்களிடம் பீரோ சாவி இருந்தால் உங்களிடம் எப்படியாவது சண்டை போட்டு ரூபா வாங்கி கொண்டு சென்று விடுவார். அதனால் என்னிடம் பீரோ சாவி நீங்கள் தந்தால் தான் என்று என் மருமகள் இழுத்தாள். உடனே நானும் எதற்குமா நீ தயங்குகிறாய், பீரோ சாவி தானே, அது இனி உன்னிடமே இருக்கட்டும் என்று அவளிடம் சாவியை கொடுத்த. இப்போ கமல் குடிக்க ரூபாய் கிடைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாய் குடிப்பதை குறைத்து கொண்டே வந்தான். இப்போது ஜெயந்தியிடம் கொஞ்சம் அன்பாய் இருப்பதாய் எங்களுக்கு தோணியது. இப்போது கமலுக்கும் ஜெயந்திக்கும் திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. இப்போது என் மகன் குடிப்பதை முழுதும் குறைத்து விட்டான். என் மருமகள் எங்களிடம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றி விட்டாள். இப்போது ஜெயந்தி மாத கர்ப்பமாய் இருந்தாள். என் மகள் கமலிக்கு படிப்பு முடிந்து ஊருக்கு வந்தாள். அவளுக்கு வரன் பார்க்க தொடங்கினோம். ஒரு நல்ல வரன் கமலிக்கு வந்தது. அதை பேசி முடித்து கமலிக்கு சிறப்பாய் திருமணம் செய்தோம். இப்போது என் மகனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையுடன் என் மகனும் மருமகளும் சந்தோஷமாய் இருந்து வந்தனர். இப்போது அவர்கள் வாழ்க்கையில் விதி விளையாடி விளையாடத் தொடங்கியது. என் மகன் கமலோ வாலிப பருவத்தில் சில பெண்களை ஏமாற்றி அவர்களுக்கு துரோகம் செய்ததற்கு அவர்கள் பழி வாங்க தொடங்கிவிட்டனர். என் மகனையும் அவனது மனைவியையும் பேர குழந்தையையும் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டல் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் என் மகன் ஜெயந்தியுடன் வெளியே சென்ற போது அவர்கள் காரை வழிமறித்து கமலை வெட்டி சாய்த்தனர். என் மகனின் உடம்பு மட்டும் எங்களுக்கு கிடைத்தது. எனது மருமகள் பேர குழந்தையின் உடல்கள் கிடைக்கவில்லை. அவர்களும் இறந்து விட்டதாகவே நாங்களும் நினைத்து வருடந்தோறும் திதி கொடுத்து வருகிறோம். இப்போது நானும் என் மனைவியும் தனியா வீட்டில் இருந்து வருகிறோம். எங்கள் கஷ்டத்தை பார்த்து என் மருமகனோ என் மகளை அழைத்து வந்து இங்கேயே தங்கி விட்டனர். என் மகள் இங்கு வந்து தங்குறது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாய் இருந்தது. என் பேத்தியை பார்க்க பார்க்க எங்கள் கவலை எல்லாம் கொஞ்சமாய் மறந்து போனது. இருந்தாலும் என் மருமகளும் பேரனும் என்றாவது ஒரு நாள் திரும்பி வர மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டுதான் இருந்தோம். என் பேத்தி வளர்ந்து பெரிய மனுஷி ஆனால் இப்போது கல்லூரி படிக்க வெளியூரில் தங்கி படித்தாள். லீவுக்கு மட்டும் ஊருக்கு திரும்பி வருவாள். இந்த நேரத்தில் எங்கள் வீட்டு வரவு செலவை பார்க்க ஒரு ஆள் வேண்டும் என்று பேப்பரில் போட்டிருந்தோம். இதை பார்த்து நிறைய பேர் இன்டர்வியூவில் கலந்து கொண்டனர். எங்களுக்கு ஒரு ஆள் மட்டுமே தேவை. அதனால் தகுதியான ஒருவனை தேர்வு செய்ய நிறைய டெஸ்ட் வைத்தோம். அதில் செலக்ட் ஆனவன் தான் விக்கி.
விக்கியை முதல் தடவை பார்த்ததும் எங்களுக்கு அவனை ரொம்ப பிடித்து விட்டது. ஏன் அவன் மீது மட்டும் ஒரு அளவு கடந்த பாசம் தோணியது. அவனை எங்கள் வீட்டு கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைத்தோம். நாங்களே உணவை சமைத்து அவனுக்கு பரிமாறினோம். எங்கள் வீட்டில் ஒருவனாகவே விக்கி மாறிவிட்டான். நாங்கள் பேரனாகவே நினைத்து விட்டோம். இப்போது கல்லூரியில் லீவு கிடைத்து என் பேத்தி வீட்டுக்கு வந்தாள். தியா விக்கியை பார்த்ததும் இது யாரு தாத்தா என்று என்னிடம் கேட்டாள். அதற்கு நானும் புதிதாய் வரவு கனவு செலக்கை பார்க்க வேலைக்கு வந்து இருக்கான் என்று சொன்னேன். அப்போது அவளும் சரி என்று தலையை ஆட்டினாள். ஒரு நாள் என் என் மனைவியும் மகளும் மருமகனும் வெளியே சென்று இருந்தார்கள். நான் அந்த நேரம் ஒருவர் வெளியே அழைத்தார் என்று போய்விட்டு வீட்டிற்கு கிளம்பினேன். அந்த நேரம் என் பேத்தி விக்கியும் சிரித்து சிரித்து பேசுவதை பார்த்தேன். இருந்தாலும் எனக்கு சந்தேகப்பட தோணவில்லை. நேரம் போகவில்லை என்று என் பேத்தி அவனிடம் போய் தமாசாக பேசுகிறாள் என்று நினைத்து கொண்டேன். இப்போது என் பேத்தி லீவு முடிந்து கல்லூரிக்கு சென்று விட்டாள். விக்கி இப்போது எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாகவே ஆகிவிட்டான். எங்கு சென்றாலும் அவனை நாங்கள் கூடையே அழைத்து செல்வோம். திடீரென என் பேத்திக்கு ஒரு நல்ல வந்தது. அவளை கல்லூரியில் லீவு போட்டு விட்டு உடனே வீட்டுக்கு வர சொன்னோம். வந்ததிலிருந்து தியாவின் முகத்தில் சிரிப்பில்லை. அன்று இரவு உணவை சாப்பிட்டு முடிந்ததும் தியாவை தேடினோம். ஆனால் தியாவை காணவில்லை. எங்கேயோ அழுகுரல் கேட்கும் சத்தம் கேட்டது. எங்கே என்று பார்த்தா விக்கின் வீட்டில் இருந்து அந்த சத்தம் கேட்டது. நாங்கள் அங்கு பார்த்த காட்சி எங்களை கடும் கோபத்திற்கே கொண்டு சென்றது. ஆம், விக்கியும் தியாவும் கட்டிப்பிடித்து அழுது நின்று கொண்டு இருந்தனர். அதை பார்த்த கமலியை ஓடி சென்று தியாவை பிடித்து இழுத்து அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். என்னடி இங்கே நடக்குது? நம்ம வீட்டில் வேலை பார்க்கிறவன் உடன் உனக்கு காதல். அவன் இங்கு வேலைக்கு வந்து எத்தனை நாள் ஆகிறது? அதுக்குள்ளாடி உன்னை மயக்கி விட்டானா என்று ஆத்திரம் தீர அடித்தாள். உடனே என் மருமகனும் விக்கிய பிடித்து இழுத்து உன் தகுதிக்கு பணக்கார வீட்டு பெண் கேட்கிறதா, போடா வெளியே என்று பிடித்து தள்ளினான். உடனே என் பேயாவோ, நான் தான் அவனை விரட்டி விரட்டி காதலித்தேன். அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது. அவன் மேலே இருந்து கையை எடுங்க என்று அப்பாவிடம் சண்டை போட்டாள். என் மருமகனை யாரோ ஒருவனுக்காக நீ என்னையே எதிர்த்து பேசுகிறாயா என்று கோபப்பட்டான். உடனே தியாவோ விக்கி ஒன்றும் யாரோ ஒருவன் இல்லை, என் மாமா பையன்தான் என்று அழுதாள். உடனே கமலி கோபத்துடன், உனக்கு யாரடி மாமா? அவன் உனக்கு மாமா பையனா? உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து இருக்கிறதா? எனக்கு இருந்த ஒரு அண்ணனும் இறந்து விட்டான். உன்னுடைய பாட்டி தாத்தாவின் ஆசைக்கு என் தோழியும் அவள் குழந்தையும் இறந்து விட்டனர். இதில் புதிதாய் எங்கிருந்து உனக்கு மாமா வந்து என்று கோபப்பட்டாள். எங்கிருந்தும் வரவில்லை, உன் ஆசை தோழி ஜெயந்தின் மகன்தான் விக்கி என்று சொன்னதும் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. உடனே விக்கியோ, நான் உன் மாமா பையனா? உண்மையை சொல்லி, எனக்கு யாரும் கிடையாது என்று தானே அம்மா சொல்லி வளர்த்தார்கள், பதில் சொல்லு தியா என்று கேட்டான்.
உடனே தியாவோ எல்லாருக்கும் குழப்பமாய்தான் இருக்கும், நான் உங்களிடம் எனக்கு தெரிந்தது சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று அவள் கூறத் தொடங்கினாள். கமல் மாமா இறந்த பிறகு அவருடைய ஒரு போட்டோவும் இந்த வீட்டில் நான் பார்த்தது இல்லை. ஆனால் அம்மாவிடம் ஒரு போட்டோ இருக்கிறது. அந்த போட்டோவை எடுத்து அம்மா பார்க்கும்போது நானும் பார்த்திருக்கிறேன். இது மாமா அத்தை விக்கி என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவாள். எனக்கு அவர்கள் உருவம் பதிந்து விட்டது. நான் கல்லூரியில் படிக்கும் போது விக்கி கடைசி வருட படிப்பை படித்துக் கொண்டு இருந்தான். அப்போது விக்கியை யார் என்று எனக்கு தெரியாது. ஒரு நாள் நான் கல்லூரியில் இருந்து சில நோட்ஸ்கள் எடுப்பதற்கு பிரவுசிங் சென்டருக்கு போகும்போதுதான் என் அத்தையை முதலில் பார்த்தேன். அவர்களா அந்த சென்டரை நடத்தி வந்தனர். எனக்கு அப்போது இது நமது அத்தை தான் என்று தெரிந்து விட்டது. அப்போது விக்கியும் அங்கு வந்தான். அவர்களுடைய பையன் என்று எனக்கு தெரிந்தது. அவர்கள் வசிக்கும் இடத்தை நான் தெரிந்து கொண்டேன். வழியே நான் ஜெயந்தி அத்தையிடம் நன்றாக பழகிவிட்டேன். இப்போது அவர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்லும் அளவிற்கு நான் அவர்களுடன் பழகிவிட்டேன். ஒரு நாள் நான் அவர்கள் வீட்டிற்கு சென்ற போது மாமா அத்தை விக்கியின் சிறு வயது போட்டோவை பார்த்தேன். அதே போட்டோ தான் அம்மாவிடமும் இருந்தது. நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன் நமது அத்தை என்று. அவர்களிடம் உங்கள் சொந்த ஊர் எங்கே, உங்கள் கணவர் எங்கே என்று கேட்டதற்கு மாமா இறந்து விட்டார் என்று மட்டும் சொன்னார்கள். அவர்களிடம் இருந்து வேறு எதையும் என்னால் அறிய முடியவில்லை. என்னிடம் உன் சொந்த ஊர் எது என்று கேட்டதற்கு ராசிபுரம் என்று சொல்லிவிட்டேன். பழைய உயிர் ஊரின் பெயரை சொன்னால் என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்திருப்பார்கள். சில நாட்கள் அவர்களிடம் பழகிய பிறகு நான் உங்கள் பையன் விக்கியை காதலிப்பதாய் சொன்னேன். அத்தையே உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது, என் பையனுக்கு பிடித்தால் சரி என்று சொல்லி முடித்து விட்டனர். ஆரம்பத்தில் விக்கிக்கு என்னை பிடிக்கவில்லை. அவனிடம் கேட்கக்கூடாத கேட்டுதான் அவனை காதலிக்க வைத்தேன். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது என்னுடைய மாமா பையன் என்ற ஒரு காரணத்தினால். போக போக விக்கியும் என்னை காதலித்தான். அப்போதுதான் நான் அத்தையிடம் அந்த வார்த்தையை சொன்னேன். நான் மிகவும் வசதியான வீட்டு பெண். விக்கி என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் விக்கி எங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடிக்க வேண்டும். இப்போது எங்கள் வீட்டின் வரவு செலவு கணக்கை பார்க்க ஒரு ஆள் தேவைப்படுகிறது. இந்த வேலை விக்கிக்கு கிடைத்தால் அவனும் என் குடும்பத்துடன் பழகுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். எனக்காக விக்கி இந்த வேலைக்கு அனுப்புங்கள் என்று சொன்னதும் அத்தை என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று சொல்லி சொல்லிதான் அனுப்பிவிட்டார்கள். நான் நினைத்தது போலவே விக்கிக்கு இங்கு வேலையும் கிடைத்தது. உங்கள் அனைவருக்கும் அவனை ரொம்ப பிடித்து விட்டது. இதை வைத்து உங்களிடம் எங்கள் காதலை சொல்லலாம் என்று நினைத்தேன். அதற்குள் எனக்கு திருமணம் என்று ஒரு குண்டை போட்டு விட்டீர்கள் என்று தியா அழுதாள். தியா சொல்ல சொல்ல எனக்கு அழுகையே வந்தது. என் பேரனா நீ, உன்னை என் மருமகளை கண்ணில் காண மாட்டோமா என்று நாங்கள் ஏங்காத நாளே இல்லை. நீ எங்கள் அருகில் இருந்தும் என் பேரன் என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நானும் என் மனைவியும் விக்கியை கட்டிப்பிடித்து அழுதோம். என் பேரன் பேச தொடங்கின. நீங்கள் வேண்டாம் என்று தானே அம்மா உங்களை விட்டு எங்கேயோ போய் இருக்கிறாள். இந்த உண்மை மட்டும் அம்மாவுக்கு தெரிந்த தியாவை எப்படி மருமகளாக ஏற்றுக்கொள்வா அம்மா என்று விக்கி படபட. உன் அம்மாவை நாங்கள் வேண்டாம் என்று போகவில்லை. நீங்கள் இங்கு இருந்தால் உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும் என்றுதான் எங்கேயோ போய்விட்டாள். இனி யாராலும் உங்களுக்கு ஆபத்து இல்லை. உன் அம்மாவை இங்கு வர வைக்க நான் ஒரு ஐடியா சொல்லுகிறேன். அதுபடி உன் அம்மாவிடம் சொல்லு, அவள் உடனே பதறிக்கொண்டு வருவாள்.
என்று நான் விக்கிக்கு ஒரு ஐடியா சொன்னேன். விக்கி என் அம்மா இங்கு வந்தால் போதும் என்று சம்மதம் சொன்னால். நான் சொன்னபடி என் பேரன் ஜெயந்தியிடம் பேசினான். அம்மா, நான் தியாவை காதலிப்பது அவள் வீட்டிற்கு தெரிந்து என்னை அங்கே இருந்து விரட்டி விட்டன. நானும் வேறு வழி இல்லாமல் என் நண்பன் உதவியுடன் மூர்த்தி என்ற ஒருவரின் வீட்டில் வேலை உள்ளது என்று என்னை அங்கு கொண்டு சேர்த்தான். அவர்களும் என்னிடம் நன்றாகத்தான் பேசிக்கொண்டு இருந்தனர். திடீரென எனக்கே தெரியாமல் என் சைனை வாங்கி வைத்துக் கொண்டு அதில் அவர்கள் பேரனாக என்னை ஒரு கோடி கொடுத்து தத்து எடுத்ததாக சொல்லுகிறார்கள். என்னை இனி அங்கு விடமாட்டார்கள் அம்மா, நான் வர வேண்டும் என்றால் நீ ஒரு கோடி ரூபாய் கொண்டு வர வேண்டும் என்று அழுதான் என் பேரன். அப்போது என் மருமகளுக்கு எல்லா உண்மையும் புரிந்துவிட்டது. என் பேரனுக்கு எல்லா உண்மையும் தெரிந்தது என்று சொன்னால் விக்கிய உடனே அவள் வீட்டுக்கு வர சொல்லி விடுவாள். அதுதான் இப்படி ஒரு பொய்யை அவளிடம் நான் சொல்ல சொன்னேன். ஜெயந்தியும் பதறி அடித்துக் கொண்டு இங்கு ஓடி வந்தாள். நானும் அம்மா உன் கணவன் வீட்டிற்கு வா என்று சந்தோஷத்துடன் என் அம்மாவை வரவேற்றேன். என் அம்மாவுக்கு தான் எதுவும் புரியவில்லை. நான் நடந்தது எல்லாம் அம்மாவிடம் சொன்னேன். உன்னை இங்கே வர வைக்கதான் இப்படி ஒரு பொய்யை தாத்தா சொல்ல சொன்னார் என்றேன். உடனே என் அம்மாவோ கோபத்தில் என் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தாள். உன்னை உயிரோடு பலி கொடுக்கவ நான் உன்னை கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் வளர்த்தேன். உடனே கிளம்பு, நாம் வீட்டுக்கு போயிருவோம் என்று அம்மா அழுதாள். உடனே என் தாத்தாவை, நீ ராக்கம்மாவை நினைத்துதானே பயப்படுகிறாய். அவளும் மகளும் இறந்து நிறைய வருடங்கள் கடந்து விட்டது. இனி உங்கள் உயிருக்கு யாராலும் ஆபத்தில்லை என்று சொன்ன பிறகுதான் என் மருமகள் நிம்மதி அடைந்தாள். நான் தான் ஜெயந்தியிடம் அன்று என்ன நடந்துமா சொல் என்றேன். அவள் அழுது கொண்டே சொல்ல தொடங்கினாள். அன்று நானும் அவர் ஆசையா வெளியில் சென்ற அப்போது சில பேர் காரை மறித்தனர். என்னையும் பிள்ளையும் தான் அவர்கள் கொல்ல நினைத்தனர். ஆனால் கமலா என்னை என்னை குழந்தையை கொண்டு ஓடு ஓடு என்று சொன்னார். நான் வேண்டாம் என்று எவ்வளவு தடுத்தும் அவர் கேட்கவில்லை. நான் இல்லாமல் இருந்தாலும் பிள்ளையை நீ நல்லபடியை வளர்க்க வேண்டும், கண் காணாத இடத்துக்கு போ என்று என்னிடம் சொல்லிவிட்டு என்னை ஒரு கார் வந்ததில் அவர் ஏற்றி விட்டார். நான் காரில் ஏறி கமலை திரும்பி பார்த்தேன். அங்கே அவரை வெட்டி இரத்த வெள்ளத்தில் கிடந்த நான் அழுது கொண்டு அவர்களிடம் காரை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று அழுதேன். அவர்கள் நிறுத்தவில்லை. உன்னையும் குழந்தையும் கொன்று விடுவார்கள் என்று என்னை அவர்கள் வீட்டிற்கே அழைத்து சென்று விட்டனர். அவர்கள்தான் என்னை ஒரு உடன் பிறந்த சகோதரி போல நினைத்து எனக்கு ஆறுதல் கூறி தேற்றினர். இப்போது வரை அவர்கள் அரவணைப்பில் தான் நான் இருக்கிறேன். என் கணவர் முகத்தை கடைசி ஒருக்கா கூட என்னால் பார்க்க முடியவில்லை என்று அழுதாள். அப்போது என் மகள் கமலி வந்தாள். ஓடி வந்து ஜெயந்தியை கட்டிப்பிடித்து அழுதாள். கொஞ்ச நேரம் இருவரும் அழுது கொண்டு நார்மல் ஆகி, தியா என் பொண்ணுதான், அவளை உன் மருமகளாக நீ ஏற்றுக்கொள்வாயா என்று என் மகள் ஜெயந்தியிடம் கேட்டாள். உடனே ஜெயந்தி, என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது என் மருமகள் தான், நீ இதை என்னிடம் கேட்கணுமா? உங்களுக்கு பிடித்த தேதியில் திருமணத்தை நடத்துங்கள் என்று என் மருமகள் சொல்லிவிட்டார். தியா விக்கின் திருமணம் வெகு ஆடம்பரமாய் நடந்தது. யாரோ என்று நினைத்தே பாசத்தை கொட்டிய நான் இப்போது விக்கி என் பேரன் என்று தெரிந்து முழு பாசத்தை அவனுக்கே கொட்டிவிட்டேன்.